ஒரு மாதிரி போட்ட கூட்டுக்கும் ஆசைக்கும் எல்லாம் மேலே படம் திட்டுது இல்லை பூத்த தொல் தான் காய் வர மாதிரி இல்லை பூ வருஷம் பூ மாதிரி பூக்கு இஞ்சியாலும் பூச்சிகளும் இல்லை மகரந்தங்கள் அப்படி நாம மாமா வேலை வாக்கு நினைக்கிறோம் கொண்டு போக அங்கே கொண்டு அதை தொட்டு இதுக்குள்ளே வச்சு இல்லாட்டி மண் வண்டின லாபம் பெறாது நம்ம கொஞ்சமாக அது காய் வந்தால் தான் அதுக்கு மீற்று கீத்து வருமானத்தை எடுக்கிறேன் இல்லாட்டி அடுத்த வருஷம் செய்ய அவளுக்குட்டால் வீட்டை கற்றுங்க இப்போ வெக்கேஷன் போகாமல் இதை செய்து பார்ப்போம் தக்காளி கொஞ்சம் பரவாயில்லை காய் நல்லா தான் இருக்குது உடனே சாப்பிட்டு பார்ப்போம் உண்டு அப்படி இருக்கான் காய் சாப்பிட தான் தான் யா அதனால் காண வரையா இருக்குது என்னத்தை கொண்டு வரவே வந்த பிரச்சனை தான் என்ன பார்ப்போம் என்ன நடக்கும் இது மேலே அது தக்காளி பண்ணிட்டு போயிடுவான் கொஞ்சம்

அதெல்லாம் கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருக்கு சார் அந்த கோயிலுக்கு இந்த பழக்கோணம் என்ன கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருக்கு அது குறைதான் கொடுக்குறாங்க கோவில் கொடுத்த அப்புறம் அவனுக்கு தெரியல வேற சொல்லு இந்த கோவிலுக்கு என்ற தக்காளி பழம் அங்கே யாழ்ப்பாணம் அன்னபூர்ணியமா இருக்கும் ஆ அன்னபூர்ணியம் யாழ்ப்பாணம் அன்னபூர்ணியமா கோவில் இருக்கு இங்கே நியூஸ் ஒன்றும் பார்க்குறீ இல்லை எங்கள் அன்னபூர்ணியாரை வரி தான் இந்தியாவில இருந்து நினைச்சு அது தான் நீ தக்காளி அனுப்ப முடியாது நினைச்சேன் அன்னபூர்ணி உடுப்பு கடையா என்ன அந்த அந்த என்ன சொல்வதெல்லாம் உண்மையும் அதில் வந்துச்சு ஒரு அண்ணன் அன்னபூர்ணியம்மா